Sivakamiyin Sabatham, பாகம் 2, 40ஆம் அத்தியாயம். வாக்குவாதம். நள்ளிரவை பட்டப்பகலாகச் செய்த பால் நிலவில் படகுகள் வராக நதியை தாண்டி அக்கறையை அடைந்தன. கரை சேரும் வரையில் மாமல்லர் பேசவில்லை. பூர்த்தியடைந்த காதலினால் கனிந்திருந்த அவருடைய உள்ளம் கனவு லோகத்திலேயே சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. யுத்தம் முடிந்த பிறகு வாதாபியின் அரக்கர் படையை ஹதம் செய்து அழித்து வெற்றி மாலை சூடிய பிறகு காஞ்சியில் தாமும் சிவகாமியும் ஆனந்தமாக கழிக்கப் போகும் நாட்களை குறித்து மனோராஜ்யத்தில் அவர் ஆழ்ந்திருந்தார். பாலாற்றில் இது மாதிரியே வெண்மதி தன்னிலவை பொழியும் இரவுகளில் தாமும் சிவகாமியுமாக படகிலே ஆனந்தமாய் மிதந்து செல்லப் போகும் நாட்களைப் பற்றி அவர் எண்ணமிட்டார். அவர் மனம் அப்போது சிறிதளவும் குறையில்லாமல் நிறைந்திருந்தது. விடை பெற்று கொண்டு புறப்படும் போது சிவகாமி உற்சாகமில்லாமல் ஒரு மாதிரி முகத்தை தொங்க போட்டு கொண்டு நின்றதையும் அதைக் கண்டு தனக்கு கோபம் வந்ததையும் எண்ணினார். போர்க்களத்துக்கு கிளம்புகிற பரபரப்பினால் தான் உற்சாகமாயிருப்பது இயல்புதான். ஆனால் சிவகாமி அப்படி இருக்க முடியுமா? தம்மை பிரிவதில் அவளுக்கு மனச்சோர்வு உண்டாகாமல் இருக்குமா? அதற்காக தமக்கு கோபம் வந்தது என்ன பைத்தியக்காரத்தனம் என்றெல்லாம் அவர் சிந்தித்தார். படகு தடாரென்று கரையில் மோதி நின்றதும் மாமல்லரும் கனவு லோகத்திலிருந்து பூவுலகத்துக்கு வந்தார். கரையில் சற்று தூரத்தில் பறந்து கொண்டிருந்த ரிஷபக் கொடியையும் அதைச் சுற்றிலும் நின்று கொண்டிருந்த பல்லவர் படையையும் பார்த்தார். தம்முடன் வந்த வீரர்களில் மிக பெரும்பான்மையோர் அங்கிருப்பதைக் கண்டு அவருக்கு குதூகலம் உண்டாயிற்று. சட்டென்று மாமல்லருக்கு கண்ணபிரான் ஞாபகம் வந்தது. படகிலிருந்து கீழே இறங்கும்போதே, தளபதி, கண்ணபிரான் எங்கே? அவன் உங்களுடன் வருகிறேன் என்று சொல்லவில்லையா என்று கேட்டுக்கொண்டே இறங்கினார். சொல்லாமல் இருப்பானா? தானும் வருவதாகத்தான் பிடிவாதம் பிடித்தான். நான் தான் இங்கேயே இருந்து குதிரைகளுக்கு தீனி போட்டு கவனிக்கும்படி கட்டளையிட்டேன். 6 காத தூரம் ஒரே மூச்சில் நாம் போக வேண்டுமல்லவா என்றார் தளபதி பரஞ்சோதி. இருவரும் பல்லவர் படை அருகே சென்றபோது பல்லவகுமாரர் வாழ்க, வீர மாமல்லர் வாழ்க வாழ்க என்ற கோஷம் 1000 கண்டங்களிலிருந்து கிளம்பி எதிர்ஒலி செய்தது. அணிவகுத்த படையிலிருந்து ஒரு வீரன் முன்னால் வந்து நின்றான். வரதுங்கா, என்ன செய்தி என்று பரஞ்சோதி கேட்டார். தாங்கள் இங்கிருந்து சென்ற சிறிது நேரத்துக்கெல்லாம் 2 வீரர்கள் குதிரை மீது வந்தார்கள். அவர்கள் ரதத்துடன் கண்ணபிரானையும் 10 போர் வீரர்களையும் அழைத்துச் சென்றார்கள். என்ன, கண்ணபிரானை அழைத்துச் சென்றார்களா என்று பரஞ்சோதி பரபரப்புடன் கேட்டார். ஆம் தளபதி, அவசர காரியமாக காஞ்சிக்கு போக வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த வீரர்கள் யார் தெரியாதா? வரதுங்கன் சற்று தயங்கிவிட்டு, தூதுவர்களில் ஒருவர் தமது பெயர் வஜ்ரபாகு என்று சொன்னார். இன்னொருவர் ஒற்றார் படை தலைவர் சத்ருக்னன். சிங்க லட்சணையை காட்டியபடியால் கண்ணபிரானையும் வீரர்களையும் அனுப்பினேன். இதோ தளபதிக்கு அவர்கள் கொடுத்த விடேல் விடுகு என்று கூறி ஓலையை நீட்டினான். விடை வேல் விடுக, அதாவது ரிஷபமும் வேலும் அடையாளமிட்ட பல்லவ சக்கரவர்த்தியின் ஓலைதான் விடேல் விடுகு.
வஜ்ரபாகு என்று சொன்ன உடனேயே பரஞ்சோதியும் மாமல்லரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். வந்தவர் சக்கரவர்த்தி தான் என்று இருவருக்கும் தெரிந்து போய்விட்டது. பரஞ்சோதி அவசரமாக ஓலையை வாங்கி நிலா வெளிச்சத்தில் பார்த்தார். அதில் பின்வருமாறு எழுதியிருந்தது. தளபதி பரஞ்சோதிக்கு மகேந்திர போத்தரையர் எழுதுவது: நான் சௌக்கியம். துர்விநீதன் மழவராய கோட்டையில் சிறையில் இருக்கிறான். வாதாபி படை திருப்பதியை தாண்டி விட்டதாம். மாமல்லனை அழைத்து கொண்டு ஒரு கணம் கூட வழியில் தாமதியாமல் காஞ்சி வந்து சேரவும். மாமல்லன் வருவதற்கு மறுத்தால் இந்த கட்டளையை காட்டி அவனை சிறைப்படுத்தி கொண்டு வரவும். இதற்கு கீழே விடைவேல் முத்திரையிட்டிருந்தது. முத்திரைக்கு கீழே மறுபடியும் எழுதியிருந்தது. ஒருவேளை நீங்கள் வருவதற்குள் கோட்டை கதவு சாத்தியாகிவிட்டால் புத்த பகவானை தியானம் செய்யவும். பரஞ்சோதி படித்துவிட்டு ஓலையை மாமல்லரிடம் கொடுத்தார். மாமல்லர் ஓலையை வாங்கி படித்தார். படித்துவிட்டு பரஞ்சோதியை நோக்கினார். பல்லவகுமாரா, தொந்தரவு கொடுக்காமல் உடனே கிளம்புகிறீர்களா? உங்களை சிறைப்படுத்த கட்டளையிடட்டுமா என்று தளபதி பரஞ்சோதி வேடிக்கை கலந்த குரலில் கேட்டார். ஆம் தளபதி, என்னை சிறைப்படுத்தியே கொண்டு போங்கள். படையெடுத்து வரும் பகைவர்களுக்கு பயந்து கோட்டைக்குள் ஒளிந்து கொள்ளும் நாட்டிலே சிறையாளியாயிருப்பதே மேல் என்று மாமல்லர் கூறி மார்பில் அணிந்திருந்த ஆபரணங்களையும் இடுப்பில் செருகியிருந்த உடைவாளையும் கழற்றி கீழே எறிந்தார். அப்போது பரஞ்சோதியும் தமது உடைவாளையும் தலைப்பாகையையும் எடுத்து தரையில் எறிந்துவிட்டு சொன்னார். எனக்கும் இந்த தளபதி உத்தியோகம் வேண்டியதில்லை. தம்மை நம்பி வந்த படை வீரர்களை நட்டாற்றிலே விட்டுவிட்டு ஒரு நாட்டியக்கார பெண்ணின் காதலை தேடி ஓடும் குமார சக்கரவர்த்தியின் கீழ் தளபதியாயிருப்பதைக் காட்டிலும் நமப்பார்வதி பதையே ஹர்ஹர மகாதேவா என்று பஜனை செய்து கொண்டு ஊர் ஊராய் போகலாம். இதோ நான் கிளம்புகிறேன். நீங்களும் உங்கள் வீரர்களும் எப்படியாவது போங்கள். மாமல்லர் சற்று நேரம் பூமியையும் சற்று நேரம் வானத்தையும் பார்த்து கொண்டிருந்துவிட்டு, தளபதி கிளம்புங்கள், போகலாம். நமக்குள் சண்டை போட்டுக் கொண்டிருப்பதற்கு இது தருணமல்ல. காஞ்சி மாநகரை நெருங்கி பகைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தடுத்து நிறுத்தாமல் போனால் நீங்களும் நானும் கையிலே வாள் பிடித்து என்ன பயன்? என் தந்தையிடம் கோட்டை கதவை சாத்தக்கூடாதென்றும் காஞ்சிக்கு வெளியே பகைவர்களுடன் போர் நடத்தியே தீர வேண்டும் என்றும் கோரப்போகிறேன். நீர் என்னை ஆமோதிப்பீர் அல்லவா? பரஞ்சோதி ஒரு கணம் யோசித்துவிட்டு, ஐயா, மகேந்திர பல்லவர் தங்களை பெற்றெடுத்த தந்தை. அவரிடம் உரிமையுடன் சண்டை பிடித்து எதையும் தாங்கள் கேட்கலாம். ஆனால் பல்லவேந்திரர் என்னுடைய தந்தையும் சக்கரவர்த்தியும் சேனாதிபதியும் மட்டுமல்ல, அவரே என்னுடைய கடவுள். அவருடைய சித்தம் எதுவோ அதுதான் என்னுடைய விருப்பம். அதற்கு மாறாக என்னால் ஒன்றும் சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது. ஆனால் தங்களுடைய தந்தையின் கட்டளை பெற்று தாங்கள் பகைவர்களுடன் போரிடச் செல்லும் பட்சத்தில் தங்களுக்கு ஒரு அடி முன்னாலே நான் இருப்பேன். என் உடம்பில் உயிர் உள்ள வரையில் இந்த வாக்கை மீற மாட்டேன் என்றார். நண்பர்கள் இருவரும் ஆயத்தமாக நின்ற குதிரைகள் மீதேறி கல்வியிற் கரையில்லாத காஞ்சி மாநகரை நோக்கி விரைந்தார்கள். அத்தியாயம் முடிவு.